Hi viewers, welcome to V K Construction. இன்றைக்கி நம்ம சேனலில் eight fifty square feet land ஏரியாவில் செவன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஒரு two B H K east facing house தான் வந்து இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு சென்னைக்கு பக்கத்தில் veppampattu அப்படின்ற லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்கு. வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸையும் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம விகே கன்ஸ்ட்ரக்ஷன் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு சென்னைக்கு பக்கத்தில் வேப்பம்பட்டுன்ற லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்கு. veppampattu ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து just two point five kilometre டிஸ்டன்ஸ்லாம் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு ஒர்க் எல்லாமே முடிச்சு ரெடியாக இருக்குது. East ஃபேஸிங் பார்த்த மாதிரி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடு நீங்கள் சைட் விசிட் பண்ணணும், புக் பண்ணணும்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணிவிட்டு சைட் விசிட் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். வீட்டோட மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர்னோடனே போர்ட்டிகோ தான். போர்ட்டிகோட சைஸ் பதிமூணுக்கு ஒன்பதே முக்கால் வரும். லெஃப்ட் சைடில் ஸ்டேர் கேஸு கீழே இந்தியன் கிளாஸ் டைப்பில் ஒரு காமன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். வீட்டோட மெயின் வாசக்கால், மெயின் டோர் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து டீ குட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் கேட்டும் வந்து கொடுத்துருக்கோம். டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர்னோடனே வீட்டோட லிவிங் ஹால் தான். ஹாலோட சைஸ் பதினாறரைக்கு ஒன்பது வரும். ஹாலோட சீலிங்கில் gypsum board false ceiling design வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். டிசைனுக்கு சூட் ஆகிற மாதிரி பெயிண்டிங் டிசைன் வந்து கொடுத்துருக்கோம். ஸ்பாட் லைட்ஸ் எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்னரில் East ஃபேஸிங் பார்த்த மாதிரி பூஜை ரூமுக்கான செல்ஃப் கபோர்டு வந்து கொடுத்துருக்கோம். அதை அடிஷ்னலாக டோர் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வீட்டோட கிச்சன் தான். கிச்சன் சைஸ் ஒன்பதுக்கு ஆறு வரும். ஸ்டோரேஜ் பர்பஸுக்காக தேவையான அளவுக்கு செல்ஃப் கபோர்ட் ப்ளஸ் வந்து லேப்டாப் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலாக ரெண்டு பெட்ரூம்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். two bhk house தான். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு ஸ்மால் பெட்ரூம் வரும். மாஸ்டர் பெட்ரூம் தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பன்னெண்டுக்கு ஒன்பது வரும். அட்டாச் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். ஸ்மால் பெட்ரூமோட சைஸ் ஒன்பதுக்கு ஒன்பது வரும். ஒரு பெட்ரூம் மட்டும் தான் உள்ள அட்டாச் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். வெளியே ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோம். ஒரு ரெண்டு பெட்ரூம்ஸுமே ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக செல்ஃப் கபோர்ட் ப்ளஸ் வந்து லேப்டாப் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நிறைய வீடு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட் வரைக்குமே வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ ரெடி டு மூவ்லையும் இருக்குது, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் நியர்பையில் இருந்தே வந்து நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த பட்ஜெட்டாக இருந்தாலும் நியர்பை வேணும், இல்லை ஒரு லோ பட்ஜெட்டில் ஸ்கொயர் ஃபீட் அதிகமான வீடு வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக நம்ம விகே கன்ஸ்ட்ரக்ஷன் சேனலில் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நம்மக்கிட்ட நிறைய ஹவுசஸ் வந்து இப்போது அவைலபிள் தான் இருக்குது. ஸோ கஸ்டமரோட சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான், அவங்க லைக் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து எல்லா கன்ஸ்ட்ரக்ஷனுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வேப்பம்பட்டுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் விகே கன்ஸ்ட்ரக்ஷனில் சைட் விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.